முருகப்பெருமான் பிறந்த விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவரா நீங்கள்? உங்களின் நட்பு பற்றி பார்ப்போம். மேலும் நீங்கள் நட்பு கொள்ள வேண்டிய நட்சத்திரங்கள், நட்பு கொள்ள தவிர்க்க வேண்டிய நட்சத்திரங்கள், திருமணம் செய்ய பொருந்தும் நட்சத்திரங்கள் பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம் வாருங்கள். AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். அறிவோம் அடிப்படை ஜோதிடம் என்ற தலைப்பில் பஞ்சாங்கத்தில் உள்ள நட்சத்திரங்களை பற்றி பார்த்து கொண்டு இருக்கிறோம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் நட்பை அதாவது நண்பர்களைப் பற்றி பார்ப்போம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எல்லோரிடமும் நட்பு பாராட்டுவதால் இவர்களது நண்பர்கள் வட்டம் பெரியதாக இருக்கும். இவர்கள் நட்புக்காக எதையும் செய்வார்கள். அதேபோல் துரோகிகளை துவம்சம் செய்யவும் தயங்க மாட்டார்கள். எப்போதும் உறவினர்கள் அல்லது நண்பர்களுடன் சேர்ந்திருக்க விரும்புவார்கள். அனைவரிடமும் நட்பு பாராட்டும் குணம் கொண்டவர் ஆதலால் இவர்களுக்கு நண்பர்கள் அதிகம் இருப்பார்கள். மற்றவர்களிடம் நேசத்துடனும் மரியாதையுடனும் பழகுவார்கள். உதவி ஒருவருக்கு தேவைப்பட்டால் தயங்காமல் சென்று உதவக்கூடியவர்கள் இவர்கள் எனலாம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்ற நட்பு நட்சத்திரங்களை பற்றி பார்ப்போம். பூசம், அனுஷம், உத்திரட்டாதி நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் இவர்களின் மனதில் ஓடும் எண்ணத்தை புரிந்து கொள்ளக்கூடியவராக இருப்பார்கள். இவர்களின் நட்பு நன்மை தரும். இந்த நட்சத்திரக்காரர்கள் வாழ்க்கைத் துணையாக கிடைத்தால் பெரும்பேறு என்றுதான் சொல்ல வேண்டும். மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் நட்சத்திரக்காரர்களின் நட்பு மிக சிறப்பாக இருக்கும். மேலும் இவர்களால் பல நன்மைகள் உண்டாகும். இந்த நட்சத்திரம் வரும் நாட்கள் திருமணம் மற்றும் வளைகாப்பு தவிர மற்ற சுப காரியங்களை செய்யலாம். அஸ்வினி மூலம் நட்சத்திரக்காரர்களின் நட்பும் முழுமையான நற்பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த நட்சத்திரம் வரும் நாட்களில் வேலைக்கு மனு செய்வது, தொழில் தொடர்பான கடன் பெறுவது, வியாபாரம் தொடர்பான ஒப்பந்தங்கள் போடுவது என அனைத்தும் நன்மை தரக்கூடியதாக இருக்கும். இந்த நட்சத்திரக்காரர்கள் வாழ்க்கைத் துணையாக அமைவது சிறப்பான வாழ்க்கையைத் தரும். மேலும் செல்வ வளத்தோடு ஆடம்பர வாழ்வு அமையும். விசாகம் நட்சத்திரத்தின் முதல் 3 பாதங்கள் துலாம் ராசியிலும் கடைசி பாதங்கள் விருச்சிக ராசியிலும் வருவதால் நட்பு நட்சத்திரங்கள் சற்று மாறுபடலாம். துலா ராசியில் உள்ள விசாகம் நட்சத்திரத்தின் முதல் 3 பாதங்களுக்கு ஏற்ற நட்பு நட்சத்திரங்கள் என்று பார்த்தால் அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிடம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி ஆகியவை எனலாம். விருச்சிக ராசியில் வரும் விசாகம் நட்சத்திரத்தின் கடைசி பாதத்திற்கு ஏற்ற நட்பு நட்சத்திரங்கள் என்று பார்த்தால் அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிடம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி ஆகியவை எனலாம். அடுத்து விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நட்பு கொள்ள தவிர்க்க வேண்டிய நட்சத்திரங்களைப் பற்றி பார்ப்போம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நட்பு கொள்ள தவிர்க்க வேண்டிய நட்சத்திரங்கள் என்று பார்த்தால் இவர்கள் கேட்டை, பூராடம், திருவோணம் ஆகிய நட்சத்திரக்காரர்களின் நட்பை கட்டாயம் தவிர்க்க வேண்டும்.
புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் ஆகிய நட்சத்திரக்காரர்களின் நட்பு கடுமையான பாதிப்புகளை தரக்கூடியதாகவும் பல்வேறு பிரச்சனைகளை தரக்கூடியதாகவும் இருக்கும். இந்த நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் கடன் வாங்குதல், வழக்கு தொடுத்தல், பொது பிரச்சனைகளில் தலையிடுதல் போன்றவை செய்யக்கூடாது. மகம், மூலம், அஸ்வினி நட்சத்திரக்காரர்களின் நட்பு பெரிய பிரச்சனைகள் தராது என்றாலும் இந்த நட்சத்திரக்காரர்களால் ஒரு நன்மையும் இருக்காது. இவர்களின் நட்பால் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு தான் நன்மை உண்டாகும். மேலும் துலா ராசி விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கிருத்திகை, ரோகிணி மற்றும் ரிஷப ராசியில் உள்ள மிருகசிரிஷம் நட்சத்திரக்காரர்களின் நட்பை தவிர்ப்பது நல்லது. விருச்சிக ராசி உள்ள விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திருவாதிரை மற்றும் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் நட்பை தவிர்க்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திருமணம் செய்ய பொருத்தமான நட்சத்திரங்கள் பற்றி பார்ப்போம். துலா ராசியில் உள்ள விசாகம் நட்சத்திரத்தில், அதாவது விசாக நட்சத்திரம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்த பெண்களுக்கு பொருந்தும் ஆண் நட்சத்திரங்கள் பற்றி பார்ப்போம். அவிட்டம், அசுவனி, சித்திரை, சதியம், மிருகசிரிஷம், திருவாதிரை, மகம், அஸ்தம், மூலம், ரோஹிணி, பூசம், சுவாதி, பரணி, ஆயில்யம், பூரம், அனுஷம், கேட்டை, திருவோணம் ஆகியவை ஆகும். துலா ராசியில் உள்ள விசாகம் நட்சத்திரத்தில், அதாவது விசாக நட்சத்திரம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்த ஆண்களுக்கு பொருந்தும் பெண் நட்சத்திரங்கள் பற்றி பார்ப்போம். கேட்டை, ரோஹிணி, மூலம், திருவோணம், அசுவனி, பரணி, அனுஷம், பூராடம், அவிட்டம், சதியம், மிருகசிரிஷம், திருவாதிரை, சித்திரை, சுவாதி, ஆயில்யம், மகம், பூரம், உத்திராடம் நட்சத்திரத்தில் 2, 3, 4 பாதங்கள் மட்டும் ரேவதி ஆகியவை ஆகும். விருச்சிக ராசியில் உள்ள விசாகம் நட்சத்திரத்தில், அதாவது விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த ஆண்களுக்கு பொருந்தும் பெண் நட்சத்திரங்கள் பற்றி பார்ப்போம். பூசம், மகம், சித்திரை, அவிட்டம், அசுவனி, மிருகசிரிஷம், ஆயில்யம், அஸ்தம், மூலம், சத்யம், ரோஹிணி, சுவாதி, அனுஷம், பூரம், கேட்டை, திருவாதிரை, திருவோணம் ஆகியவை ஆகும். விருச்சிக ராசியில் உள்ள விசாகம் நட்சத்திரத்தில், அதாவது விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த ஆண்களுக்கு பொருந்தும் பெண் நட்சத்திரங்கள் பற்றி பார்ப்போம். கேட்டை, மூலம், பரணி, ரோஹிணி, பூசம், ஆயில்யம், பூராடம், அசுவனி, திருவாதிரை, அஸ்தம், திருவோணம், ரேவதி, மிருகசிரிஷம், மகம், பூரம், அனுஷம், அவிட்டம், சுவாதி, சித்திரை ஆகியவை ஆகும். 10 பொருத்தங்களை மட்டும் பார்க்கக்கூடாது. ஜாதக பொருத்தம், மன பொருத்தம் ஆகியவற்றை பார்க்க வேண்டும். இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் பொதுவானவை ஆகும்.
சொல்லப்பட்ட பொருத்தமான நட்சத்திரங்கள் பொதுவாக சொல்லப்பட்டதுதான்.
தனிப்பட்ட ஜாதக பொறுத்து கட்டாயம் மாறுபடும். நன்றி, வணக்கம்.